செய்தாலும் அதை எதற்காக செய்கிறோம் என்பது தெரிய வேண்டும். ஆங்கிலத்தில் அதை பர்பஸ் என்று சொல்வார்கள். எதுக்காக இதை செய்கிறோம், எதுக்காக இப்படி பேசுகிறோம், எதுக்காக முத்தமிழ் மன்றம் நடத்துகிறோம்? வேணா அந்த பெருசெல்லாம் விட்டுருங்க. எதுக்காக சாப்பிட்றோம், எதுக்காக உடை உடுத்துகிறோம், எதுக்காக வீடு கட்டுறோம், எதுக்காக வாகனம் வாங்குகிறோம், எல்லாத்துக்குமே ஒரு பர்பஸ் இருக்கும். இப்போ எதுக்காக உடை உடுத்துகிறோம், எதுக்காக உணவு உண்ணுகிறோம்? யாரையாவது ஒருத்தர்கிட்ட ஏன்பா தினம் 3 வேளை சாப்பிட்றேன்னு கேட்டிங்கன்னா, உயிர் வாழணும்லம்பான். உண்மை தானே, உயிர் வாழ்கிறதுக்காக சாப்பிட்றோம். பெரியவர்களே, நான் உங்களிடத்திலே கேட்கிறேன், ஒரு நாளைக்கு 3 வேளையும் கூழ் குடிச்சுக்கிட்டே இருந்தால் உயிர் வாழ முடியுமா முடியாதா? ஆரோக்கியமாக வாழலாம். நீங்கள் சிக்கன் கபாப்லாம் சாப்பிட்றத விட 3 நேரமும் கூழ் குடிச்சிங்கன்னா ஆரோக்கியமாக வாழலாம். அப்போ உணவு எதற்காகன்னு கேட்டால் உயிர் வாழ்கிறதுக்காகனா 3 நேரமும் கூழ் சாப்பிட்லாம்ல. எதுக்கு வித விதமாக செஞ்சு சாப்பிட்றோம்? சிக்கனில் எத்தனை வெரைட்டி? அன்னைக்கு ஒரு ஹோட்டலில், sir this is umbrella chicken அப்படின்னா, கொடக்கோழி. எனக்கு 77 வயசாகிருக்கு, எனக்கு வெடக்கோழி தான் தெரியும். அவன் தான் முத முதல்ல கொடக்கோழின்னா. இதை ஏண்டா கொடைக்கோழிங்கிற அப்படின்னா, சார் கோழியை கொன்று கொடையாக விரிச்சிட்டோம்னா அது கொடைக்கோழி சார். கொடை மாதிரியே கொண்டாடுறோம். ஒரு முட்டையை உடைச்சா அதில் அத்தனை வெரைட்டி, ஆம்லெட்டுங்கிறான், புல்சாய்ங்கிறான், 2 பக்கமும் வேக விடுங்கிறான், வெங்காயம் கூடுதலாக போடுங்கிறான், மிளகு கூடுதலாக போடுங்கிறான், ஒரு பக்கம் மட்டும் வேக விட்டால் அதுக்கு ஹாஃப் பாயிலுங்கிறான். எதுக்கு சார் இத்தனை வகையாக சாப்பிட்றீங்க? உயிர் வாழ்கிறது தானே சாப்பிட்றோம். கூழ் குடித்தா கஞ்சி குடித்தா உயிரோடு இருக்கலாமா இல்லையா? அப்புறம் எதுக்கு? அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்குது. இப்போ உடை எதற்கு உடுத்துகிறோம்? உடனே என்ன பதில் சொல்லுவாங்க? மானத்தை காப்பதற்காக. என் கோமணத்தை கட்டினா மானம் காக்கப்படாதா? ஒரு கோமணம் மட்டும் சார், கோமணம் மட்டும் கட்டினா உண்பது நாழி உடுப்பது 4 முழம்ங்கிறது தானே TAMIL பண்பாடு. 4 மேலே ஒரு துண்டு, கீழே ஒரு சின்ன முண்டு, மேலே துண்டு கீழே முண்டு, அவ்வளோதானே. அப்புறம் எதுக்கு வேட்டி சட்டை, மேலே ஒரு பரிவட்டம், கோட்டு சூட்டு எதுக்கு?
அழகாக காட்சி அளிப்பதில் ஒரு சந்தோஷம் இருக்கிறது, ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. எதுக்காக வீடு கட்டுறோம்? பாதுகாப்புக்காக, மழையிலிருந்து வெயிலிருந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக வீடு கட்டுறோம். சரி, அந்த வீடை 5700 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் கட்டணுமா? 400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டினா அதில் பாதுகாப்பாக இருக்க முடியாதா? நான் கேட்குறது புரியுதா உங்களுக்கு? என்ன புரியுதுங்களா? 400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டினா அதில் பாதுகாப்பாக இருக்க, பாதுகாப்புக்கு தானே வீடு கட்டுற. அதை 5700 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டணுமா? அம்பானி 130 மாடி உள்ள வீடு, அடுக்கு உள்ள வீடு கட்டியிருக்காராம். அதில் 20 அடுக்கு கார் நிறுத்துறதுக்கான். மேலே இருக்க 20 ஃப்ளோரு கார் பார்க்கிங்கா. அம்பானி, அம்பா நீ அவனை மட்டும் பார்க்குறியேன்னு நான் பிரார்த்திக்கிறேன். அம்பா நீ அவனை மட்டும் பார்க்குறியே, என்னே ஒரு பார்வை பார்க்கக்கூடாதா? எதுக்கு அவ்வளோ பெரிய வீடு, எதுக்கு ஆடம்பரமாக கட்டுறோம்? அந்தஸ்து. 400 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டினா அது அந்தஸ்து கிடையாது. அப்போ அந்தஸ்து ஒரு மகிழ்ச்சி. இப்போ வகை வகையாக சாப்பிட்றோம், வகை வகையாக உடுத்துகிறோம், வகை வகையாக வீடு கட்டுறோம். எதுக்கு வாகனம் வாங்குகிறோம்? இப்போ என்கிட்ட முதல்ல ஒரு சைக்கிள் இருந்தது, அப்புறம் ஒரு ஸ்கூட்டர் வாங்கினேன், அப்புறம் ஒரு டிசையர்னு ஒரு கார் வாங்கினேன். எதுக்கு? வசதி. சைக்கிளில் போகிறத விட காரில் போனால் வசதி. அப்போ வசதி ஒரு மகிழ்ச்சி. நான் சொல்கிறதெல்லாம் புரியுதுங்களா? வகை வகையான உணவு ஒரு மகிழ்ச்சி, விதவிதமான உடை ஒரு மகிழ்ச்சி, பெரிய வீடு ஒரு அந்தஸ்து, அது ஒரு மகிழ்ச்சி. ஒரு கார் என்றால் அது சரி, டிசையர் வாங்கினா போதுமா, இல்லை BMW வாங்கணுமா? கார் தானே வசதி. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு கார் வேணும்ல. BMW, Audi car. எங்கள் வீட்டிலலாம் என் மனைவி அடிக்கடி கேட்குறாங்க, ஆடி ஆடி பார்த்தாங்க, முடியாதுன்ட்டேன். அவள் என்ன ஆடு ஆடினாலும் ஆடி கிடையாது. என்கிட்ட அவ்வளோ துட்டு கிடையாது. ஆடி கார் வாங்குற அளவுக்கு நம்மள்கிட்ட எங்கே துட்டு இருக்கு? 7 லட்சம் 8 லட்சம் அதுக்குள்ளே அவன் ஒரு டிசையர் தான் வாச்சுது. ஏன் BMW வாங்குறான்? இப்போ டிசையரில் வந்து இறங்குறவனை விட BMWவில் வந்து இறங்குறவனுக்கு மரியாதை ஜாஸ்தி. மரியாதை ஒரு மகிழ்ச்சி. நான் டிசையர் வாங்கினதில் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நான் டிசையர் போய் ஷோரூமில் இருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிட்டேன். அதுக்குள்ளே என் மனைவி நான் குடியிருக்கிற காலனியில் எல்லார்ட்டையும் சொல்லிட்டா, எங்கள் வீட்டுக்காரர் கார் எடுக்க போயிருக்கார், எங்கள் வீட்டுக்கார் அவர் வீட்டுக்கார் கார் எடுக்க போயிருக்கார், எங்கள் வீட்டுக்கார். அது நான் மெக்கானிக்கு காரை ஓட்டிகிட்டு வர்றான். எங்கள் வீட்டு வாசலில் ஒரு 30 பேர் நிற்கிறாங்க, ஆணும் பொண்ணுமா. ஏ ப்ரொஃபஸர் கார் வாங்கிட்டு வர்றார், கார் வாங்கிட்டு வர்றார். எனக்கு அந்த எங்கள் தெருவில் திரும்பின உடனே சந்தோஷம். ஆகா, நம்ம புது கார் வாங்கினதை கொண்டாடுறதுக்காக நம்ம காலனி மக்களெல்லாம் திரண்டு நிற்கிறார்கள், மகிழ்ச்சி அப்படின்னு போய் காரை விட்டு இறங்கினேன். இறங்கினோடனே வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினச்சேன். முதல்ல ஒருத்தன் வந்தான். என்ன பிராண்டு ப்ரொஃபஸர் அப்படின்னு. டிசையர். இதை விட நல்ல பிராண்டாக வாங்கியிருக்கலாமே. பக்கத்தில் இருக்கவனுக்கு பொசு பொசுன்னு வருது, ஏன்னா அவனை விட அவன் மேலே போகணும். கலர் ரொம்ப டல்லாக இருக்கே, இது நான் வாங்கிட்டு வந்திருக்க காரு. இன்னொருத்தன் மைலேஜ் கொடுக்காதே, ஒரு லிட்டருக்கு 5-10 கிலோமீட்டருக்கு மேலே கொடுக்காதே ஒருத்தன். எல்லாத்துக்கும் மேலே மகுடம் வச்ச மாதிரி ஒருத்தன், ப்ரொஃபஸர் டிசையர் காரில் ஏர் பேக் இருக்குது, 7 லட்சம் கார்லாம் ஏர் பேக் இருக்காதுன்னு சாவ போகிறேன்ட்டான். ஏன்னா ஏர் பேக் இல்லைன்னா நீ காரில் போகையில் ஆக்சிடெண்ட் ஆகி உன் மார்பை தாங்கிறதுக்கு ஏர் பேக் இல்லாமல் எதிரில் முட்டி நீ சாவ போகிற. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுங்களா? எதை வசதி என்று நினைத்தேனோ, எதை மகிழ்ச்சி என்று நினைத்தேனோ அந்த மகிழ்ச்சியை இந்த சமுதாயம் குலைத்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், எதா வேணாலும் இருக்கட்டும். வயிற்ற வலிக்குது டாக்டர், விதவிதமாக சாப்பிட்டேன் டாக்டர். இப்படி தின்னைன்னா வயிற்ற வலி மட்டும் வராது, அல்சர் வரும். இப்போ உணவு என்ன ஆயிடுச்சு? உபத்திரவம் ஆயிடுச்சு. உடை என்கிட்ட கேட்குறான், எப்போ பார்த்தாலும் மேடைக்கு வரையில ஒயிட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையிலே வர்றீங்களே ப்ரொஃபஸர், ஒரு பெர்முடாஸ் போட்டு ஒரு டிஷர்ட் போட்டு வரலாமேங்கிறான். எதுக்கு? மேடையில் இலக்கியம் பேசுகிறதுக்கு. அவன் என் மனசை நோகடிக்கிறான். வீடு கட்டுறோம்னா இது சரியில்லை, அது சரியில்லை, அது vasthu சாஸ்திரம்னு ஒன்று வச்சுருக்கான் பாருங்க. இது ஏன் கக்கூசை பின்னாடி வச்சிங்கிறான். கக்கூசுனா பின்னாடி தாண்டா வைக்கணும், உங்கள் ராசிக்கு முன்னாடி தான் வைக்கணுங்கிறான்.
டே, கக்கூசுனாலே பின்னாடி சம்பந்தப்பட்டதுரா, அதை கொண்டு போய் முன்னாடி வைக்கணுங்கிற மனசை அடிச்சுட்டான். அப்போ எதையெல்லாம் மகிழ்ச்சின்னு நினச்சோமோ, எதையெல்லாம் விதவிதமாக அனுபவிக்கணும்னு நினச்சோமோ, அதையெல்லாம் இந்த சமுதாயம் தீர்மானித்தால் சல்லி சல்லியாக உடைத்து எறிந்துவிடும். சரியா? ஆனால் ஒரு மகிழ்ச்சியை இந்த சமுதாயத்தில் எந்த கொம்பனாலும் சீர்குலைக்க முடியாது. அந்த மகிழ்ச்சி தான் இலக்கியம் தருகிற மகிழ்ச்சி.